ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம கொய்யா மரம் தான் சுற்றி பார்க்க போகிறோம். கோழி பாருங்கள், கொய்யாக்காய் கொத்தி சாப்பிட தான் வந்திருக்கு. வாங்க நம்ம மரத்தை சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கொய்யாக்காய் வச்சுருக்கு. ஆனால் வந்துட்டு சைஸ் எல்லாமே குட்டி குட்டி சைஸ் தான். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக காய் விற்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு கிளைக்கு எவ்வளோ எவ்வளோ வச்சுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பழம்தான். நிறைய காய் வச்சுருக்கு இந்த டைம். யாருக்கெல்லாம் கொய்யாக்காய் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோழியை பாருங்கள், சாப்பிட்டாங்க, அப்புறம் கிளம்பிட்டே இருக்காங்க. அங்கெல்லாம் தெரியுதான்னு உங்களுக்கு தெரியல பாருங்கள், எல்லாம் பழுத்து போய் தான் இருக்குது கொய்யாக்காய். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பாருங்கள், மரத்துலேயே நல்லா எல்லோ கலரில் தெரியுதா உங்களுக்கு? இலையை விட கொய்யாக்காய் தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நிறையா இருக்குது. இதுதான் மரம், வெட்டி விட்டுருக்காங்க ஒரு கிளை மட்டும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஈவினிங் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. எப்படி இருக்குது பாருங்கள். சூரியன் அந்த சைடு மறைஞ்சிருக்கு. இந்த கோழியை பாருங்கள், கொய்யாக்காய் அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அழகாக கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் க்யூட்டாக இருக்குல்ல. இது வந்து சண்டை கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ். க்யூட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம். க்ளீனாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உள்ளே பாருங்கள், பிங்க் கலரில் இருக்கா. பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் கொய்யா மரம் கிளைகள் அதுலேருந்து விழுந்திருக்கு. அதை வந்துட்டு இவங்க நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கீழே விழுந்துருச்சு போல், தேடிட்டு இருக்காங்க. ஒன்று கூட வேஸ்ட்டு பண்ணாத சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுமாதிரி நிறைய பழம் வந்து விழுந்துடும், அணில் அந்த மாதிரி தான் சாப்பிடும். இன்னொரு கோழி அங்கேருந்து வந்துட்டுருக்காங்க, ஸ்பீடாக வராங்க.
பாருங்கள், அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, இப்போ இவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. பிளாக் கலர் அவங்க. இந்த சைடு நிறைய கொய்யாக்காய் கீழே விழுந்து கிடக்கு. இருந்தாலும் வந்துட்டு மற்றவங்க சாப்பிட்றது தான் அவங்க சண்டை பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரு பாட்டை. மூணு பேரும் மூணு விதமாக நிற்கிறாங்க. ட்வின்ஸ் இவங்க க்யூட்டாக வந்திருக்காங்க நிறைய பேர். இந்த சைடு பார்க்கலாம் வாங்க. இது என்னன்னு தெரியல, ஏதோ கூடு கட்டியிருக்கா என்னான்ட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம ஃபுல் கொய்யா மரம் பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.